என் உயர்வின் மேன்மையெல்லாம் இயேசு கிறிஸ்துவுக்கே உரியது, இயேசு ராஜாவுக்கே உரியது. இன்னைக்கு நம்ம ஜெபம், நம்ம பண்ற ஜெபத்துக்கு எல்லாத்துக்கும் கர்த்தர் பதில் கொடுக்குறாரா இல்லையா? பல பேருடைய ஜெபத்துக்கு பதில் கிடைக்கவே இல்லை அப்படின்னு நிறைய பேர் வருத்தப்படுறீங்க. எல்லா ஜெபத்துக்கும் ஆண்டவர் நிச்சயமா பதில் கொடுக்குறாரு. எல்லா ஜெபத்துக்கும் உலகத்துல எவன்லாம் ஜெபம் பண்ணானோ அவன் அத்தனை பேர் ஜெபமும் கேட்கப்பட்டிருக்கு. அவன் அத்தனை பேருக்கும் கர்த்தர் பதில் கொடுத்துருக்கிறாரு, பதில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. இனிமே பண்ண போறவனுக்கும் பதில் கொடுப்பாரு. இதெல்லாம் எப்படி நடக்குது அப்படின்றத பத்தி இன்னைக்கு பார்ப்போம். ஜெபம், நான் பண்ற ஜெபத்துக்கு கர்த்தர் பதிலே கொடுக்கல, நீங்க என்ன எப்படி சொல்றீங்க அப்படின்னு நீங்க சில பேர் கேள்வி கேட்கலாம். ஜெபத்துக்கு, எல்லா ஜெபத்துக்கும் கர்த்தர் நிச்சயமா பதில் கொடுக்கிறாரு. அவர் பதில் கொடுக்காத ஜெபம் இந்த உலகத்துல ஒண்ணு கிடையவே கிடையாது. அப்படி ஒண்ணு இருந்துச்சுன்னா அது தவறான நோக்கத்துல செய்யப்பட்ட ஜெபமா இருக்கும். உலகத்துல இருக்கிற ஒரு மனுஷன்ட்டே போய் நீங்க தவறான நோக்கத்துல ஒண்ணு கேட்டு வாங்கிட முடியாது. அப்ப அவர் வானத்தையும் பூமியும் உண்டாக்கின அதிபயங்கரமான மிக மிக பெரிய தேவன். அவர் ரொம்ப பெரிய ஆளு. அவர்கிட்ட போய் தப்பான நோக்கத்துல கேட்கிற எதுக்குமே பதில் கிடையாது. கேட்கறது முட்டாள்தனம். அப்ப அந்த மாதிரி ஜெபங்கள் மட்டும்தான் பதில் கொடுக்கப்படாம இருக்குமே தவிர, சரியான நோக்கத்துல கேட்ட எல்லா ஜெபத்துக்கும் நிச்சயமா பதில் ஆண்டவர் கொடுத்திருக்கிறாரு, கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. எப்படி எப்படி நீங்க சொல்லலாம் அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆண்டவர் நம்மளோட ஜெபத்துக்கு 3 விதமா பதில் கொடுக்கிறாரு. நீங்க பண்ற என்ன ஜெபமா வேணா இருக்கட்டும், ஒரு திருமண காரியமா இருக்கட்டும், இல்ல வேலை வாய்ப்பை அதுக்காக தேடி நீங்க ஒரு ஜெபம் பண்ணியிருக்கலாம், இல்ல ஒரு பதவி உயர்வுக்காக ஜெபம் பண்ணியிருக்கலாம், ஒரு குழந்தை பாக்கியத்துக்கு ஜெபம் பண்ணியிருக்கலாம், இல்ல உங்க பிள்ளைகளோட வாழ்வு, இல்ல உங்க சுக வாழ்வு அதி சீக்கிரத்துல துளிர் விடணும், என்ன விஷயத்துக்கு வேணா நீங்க ஜெபம் பண்ணியிருக்கலாம். அது எல்லாத்துக்கும் கர்த்தர் 3 விதமா பதில் கொடுக்கிறாரு. எப்படின்னா, சில விஷயத்துக்கு எஸ் சொல்றாரு, சில விஷயத்துக்கு ஆண்டவர் நோ சொல்றாரு, சில விஷயத்துக்கு ஆண்டவர் வெயிட் பண்ணு அப்படின்னு பதில் சொல்றாரு. நம்ம என்ன நினைச்சுக்கிறோம், அவர் வந்து எஸ் சொல்றாரு அப்படின்னா மட்டும்தான் அதை பதில்னு நம்ம நினைச்சுக்கிறோம். அவர் நோ சொல்றாரு, அவர் வெயிட் பண்ணுன்னு சொல்றாரு. நோ சொன்னாலும் அதுவும் பதில் தான். அவர் வெயிட் பண்ணு, இது டைம் இல்லை அப்படின்னு சொன்னாலும் அதுவும் பதில் தான். நம்ம எப்படி எடுத்துக்கிறோம்? அவர் சொல்ற நோவையும் அவர் வெயிட் பண்ணுன்னு சொல்ற இந்த பதிலையும் நம்ம அதை பதிலே இல்லைன்னு எடுத்துக்கிறோம். நான் பண்ற ஜெபத்துக்கு கர்த்தர் பதிலே கொடுக்க மாட்டேங்கிறாரு, ரெஸ்பாண்டே பண்ண மாட்டேங்கிறாரு. நான் எத்தனையோ தடவை ஜெபம் பண்ணிட்டேன், என் வியாதி சுகமாக ஜெபம் பண்ணிட்டேன், எனக்கு ஒரு நன்மை நடக்க ஜெபம் பண்ணிட்டேன், என்னென்னமோ காரியத்துக்கு நீங்க பதிலே கிடைக்கலன்னு வருத்தப்பட்டுட்டு இருக்கிறீங்க. எல்லா ஜெபத்துக்கும் ஆண்டவர் பதில் கொடுக்காம இருக்கிறதே கிடையவே கிடையாது. சில விஷயத்துக்கு எஸ் சொல்றாருன்னா அது மட்டும்தான் நமக்கு செட் ஆகும், அது மட்டும்தான் நம்மள்ட்ட நிலைக்கும், அது நன்மை கொடுக்கும், நமக்கு வெற்றி கொடுக்கும், உயர்வு கொடுக்கும், வளர்ச்சி, வாழ்வு, செழிப்புக்கு நேரா நடத்திட்டு போகும். அதை வச்சு ஹேண்டில் பண்றதுக்கு நமக்கு தைரியம் இருக்கு, அங்க போய் நிக்கிறதுக்கு நமக்கு ஞானம் இருக்கு, பலம் இருக்கு, அறிவு இருக்கு, ஆற்றல் இருக்கு. அதனால எஸ் சொல்றாருன்னு அர்த்தம். இந்த பதில தான் நம்ம எல்லாரும் எதிர்பார்த்து ஜெபம் பண்றோம். சில இடத்துல ஆண்டவர் நோ சொல்றாரு அப்படின்னா அது நமக்கு பாதுகாப்பு இல்லைன்னு அர்த்தம். அது நம்மளை ஒரு வீழ்ச்சியில கொண்டு போய் விடலாம், ஒரு சிக்கல்ல கொண்டு போய் விடலாம், ஒரு சாபத்துல கொண்டு போய் விடலாம், ஒரு லாஸ்ல கொண்டு போய் விடலாம், ஒரு வியாதி, ஒரு வேதனை, ஒரு வறுமை, வறட்சியில கொண்டு போய் விடலாம், ஈவன் மரணத்துல கூட கொண்டு போய் விடலாம். நோ, எத்தனையோ நீங்க வாங்கின நோ, உங்க ஜபங்களுக்கு எத்தனையோ நோ வாங்கியிருப்பீங்க. அந்த நோ எல்லாமே உங்களை பாதுகாக்கிறதுக்கு, உங்களை தப்பு வைக்கிறதுக்கு. சில பேர் இந்த நோவை கேட்டுட்டு உட்காந்துருப்பானுங்களா, மாட்டவே மாட்டானுங்க. இந்த நோவை தாண்டி ஓடி போய் அதை நாங்க அப்படித்தான் செய்வோம், எதுக்கு நீங்க நோ சொல்றீங்களோ அதைத்தான் நாங்க செய்வோம் அப்படின்னு சொல்லி ஓடி போவாங்க. அந்த இடத்துலையும் கூட எவ்வளவு அவர் முயற்சி செஞ்சு ஒரு பிளான் பியை வச்சு நம்ம ஆத்மாவை பாதுகாக்க முடியுமோ, Lord is trying his best. நம்மளை சிக்கல்ல இருந்து, போராட்டங்கள்ல இருந்து, பிரச்சனைகள்ல இருந்து, சாபத்துல இருந்து, பண பிரச்சனைகள்ல இருந்து நம்ம எத்தனையோ நோவை தாண்டி போயிருப்போம். அது எல்லாத்துல இருந்து நம்மளை பாதுகாக்கிறாரு, தப்பு வைக்கிறாரு, விடுவிக்கிறாரு, ரட்சிக்கிறாரு. அது எல்லாத்துல இருந்தும் அவர் நம்மளை மீட்டு கொள்றாரு. பல நோவை தாண்டி நம்ம ஓடி இருப்போம். பல நோவை தாண்டி பல பேர் லைஃப் பார்ட்னர் சூஸ் பண்ணியிருக்கான், பல வேலையில சேர்ந்திருக்கிறான், தப்பான டீலை ஓகே பண்ணியிருக்கிறான். அந்த எல்லா இடத்துலயும் ஆண்டவர் இவன் உயிரை பாதுகாத்து வச்சிருக்கிறாரு. அதையும் தாண்டி போனதுக்கு அப்புறமும் இந்த நோவையும் நீங்க பதிலாக தான் எடுத்துக்கணும். ஏன்னா அது உங்க பாதுகாப்புக்காக, அது உங்களுக்கு நன்மையில வந்து முடியாது. ஏன்னா அது எப்படி ஆரம்பிக்குதுன்றது மட்டும்தான் நீங்க பாக்குறீங்க. பாதியில அது எப்படி போகும், முடிவுல அது எப்படி முடியும், இது எதுவுமே நமக்கு தெரியாது. இதெல்லாம் ஆண்டவர் பார்த்துட்டு அதை நோன்னு சொல்லிடுறாரு. அப்ப ஆண்டவர் நம்மளை பாதுகாக்கிறாருன்னு அர்த்தம். அந்த நோக்கு பின்னாடி ஆண்டவரோட ப்ரொடெக்ஷன் இருக்கு. இந்த நோவை நம்ம பதிலாவே எடுத்துக்க மாட்டேங்கிறோம்.
கர்த்தர் எத்தனையோ தடவை நம்மளை பாதுகாக்கிறதுக்காக நோ சொல்லி இருக்கிறாரு, நம்மளோட நன்மைக்காக நோ சொல்லி இருக்கிறாருன்றதை நம்ம புரிஞ்சுக்க மாட்டேங்கிறோம். அடுத்து சில நேரம் கர்த்தர் வெயிட் பண்ணு, நீ கேட்டது உனக்கு நான் தருவேன், ஆனா அது இதுக்கான டைம் இல்லை, இந்த டைம் அதை நீ அடைகிறதுக்கு உண்டான டைம் இல்லை, இந்த நேரம் அது உண்டாகிறதுக்கு உண்டான டைம் இல்லை, அதுக்கான டைம் ஒன்று வரும், அப்ப அது உனக்கு தான். இதே விஷயம்தான் இந்த டயத்துல செட் ஆகாது, ஆனா இன்னொரு டயத்துல செட் ஆகும். அதுக்கு நீயும் ரெடி ஆகணும். ஆமா, அந்த இடத்துக்கு போய் நிக்கிறதுக்கு உனக்கு ஞானம் வேணும், பலம் வேணும், அறிவு வேணும். அந்த இடத்துல போய் ஹேண்டில் பண்றதுக்கு இதெல்லாம் மெச்சூரிட்டி வேணும். இது எல்லாமே கொடுக்காம அவர் கொண்டு போய் நிப்பாட்டினா அதுவே நம்மளை பிடிச்சி கீழே தள்ளி விடுறதுக்கு சமமாயிரும். போறவன் வர்றவன் எல்லாம் புணமாகிற அளவு வெற்றி வேணுமா? அப்ப வெயிட் பண்ணு. போறவன் வர்றவன் இதய துடிப்பெல்லாம் நிறுத்துற அளவு வெற்றி வேணுமா? அப்ப வெயிட் பண்ணு. உன் எதிரிகள், உன் காம்படிட்டர் உன்னை நைட்டும் பகலும் தூங்காம உன்னையே டார்கெட்டா வச்சு இரவும் பகலும் தூங்காம உனக்கு எதிராக வேலை பார்த்து செயல்பட்டவங்க அத்தனை பேர் இதயமும் வெடிக்கிற அளவு வெற்றி வேணுமா? அப்ப வெயிட் பண்ணு. அதே வெற்றி தான் கிடைக்கும். எப்ப கிடைக்கும்? நான் சொல்ற டயத்துல கிடைக்கும். அப்ப இந்த வெயிட் பண்ணுன்றதையும் நம்ம பதிலா எடுத்துக்க மாட்டேங்கிறோம். நம்ம அந்த நோவையும் வெயிட் பண்ணுன்றதையும் பதிலா எடுத்துக்க மாட்டேங்கிறோம். இதே விஷயம்தான் இன்னைக்கு செட் ஆகாது, நாளைக்கு செட் ஆகும். அதே டீல் தான் இன்னைக்கு செட் ஆகாது, நாளைக்கு செட் ஆகும். ஆமா, அதுக்கான டைம் வரும்போது அது கண்டிப்பா உண்டாயிரும். அப்ப இந்த நோவையும் இந்த வெயிட் பண்ணுன்றதையும் அந்த பதிலையும் நீங்க பாருங்க. எஸ்ஸை மட்டுமே பதிலா பார்க்காதீங்க. இந்த உலகத்துல ஆண்டவர் பதில் கொடுக்காத ஜெபமே கிடையாது. எல்லா ஜெபத்துக்கும் ஆண்டவர் உங்களுக்கு பதில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. நம்ம எதிர்பார்க்காத பதில் அவர் கொடுக்கறதுனால அது பதில் இல்லைன்னு ஆயிராது. நம்ம எதிர்பார்க்கிற பதில் அவர் கொடுக்கறதுனால மட்டும் அது மட்டுமே பதில் ஆயிராது. Thank you for வாட்சிங். God bless you all.